Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் பற்றி நம்ம அடிக்கடி செய்திகளில் பார்த்துருப்போம். ட்ரம்ப் அதை நிறுத்துவதற்காக கடினமாக போராடி கொண்டிருக்கிறார், நோபல் பரிசு வாங்குவதற்காக அப்படிங்கிற செய்திகளும் ஒருபுறம் இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில Russia வில் ஒரு மிகப்பெரிய அளவிலான tsunami அலை தாக்கப் போகிறது அப்படிங்கிற செய்தி. நிலநடுக்கம் பயங்கரமாக ஏற்பட்டிருக்கு, ரிக்டர் அளவுகோலில் எட்டை தாண்டிருச்சு அப்படிங்கிறாங்க. இதனால் tsunami வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அலைகளுடைய வீடியோக்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது tsunami அலையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி நான்கு tsunami க்கு பிறகு அப்படி ஒரு அலையினுடைய வேகத்தை நம்ம இப்போ உணரப்போகிறோமா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள், அதற்கான பதில் தான் இந்த வீடியோ காட்சிகள். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Russia வினுடைய kamchatka அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, அந்த இடத்துல தான் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரிக்டர் அளவுகோலில் எட்டு புள்ளி எட்டு அப்படிங்கிற அளவுக்கு பதிவாயிருக்கு. நம்ம இந்தோனேஷியாவினுடைய சுமத்ரா தீபகற்பம் இருக்குல்ல, அந்த இடத்துல எல்லாம் ஏழை தாண்டிச்சு அப்படின்னா கடலில் வந்து சின்ன மாற்றங்கள் ஏற்படும். ஏன் இந்த நிலநடுக்கம் ஏற்படும் போதெல்லாம் கடலில் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். அந்த பதிலை வந்து நான் சொல்கிறேன். இப்போது Russia வில் வந்து பாதிப்புக்குள்ளான இடங்கள் இருக்குல்ல, அதனுடைய வீடியோக்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
Ой-ой-ой, что творится, Йося? Стой. Господи, боже мой! Стой, стой, стой. Стой, Йосечка, стой, господи, боже мой. Когда успокоится все?
Russia வில் இந்த நிலநடுக்கத்தால் கடலில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இயற்கைக்கு எதிராக இந்த அலைகள் வீசியதனால அந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய கடல் சுறாக்கள் இருக்குல்ல, அது அப்படியே கரை ஒதுங்கியது. இயற்கை வந்து த என்ன செய்கிறோமோ அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி மாற்றி செய்யும். நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை கடலில் தூக்கி போட்டோம் அப்படின்னா அது குப்பை அப்படிங்கிறது தெரிஞ்சு வாமிட் பண்ணுற மாதிரி மொத்தமாக தூக்கி வெளியில் துப்பிடும் அப்படியே. இதுதான் நடக்கக்கூடிய உண்மை. அதே மாதிரி தான் tsunami அலை அப்படிங்கிறது எப்படி உருவாகுதுங்கிறத நம்ம பேசலாம். குறிப்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய டெக்டானிக் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தட்டுக்கள் இது ஒன்றோடொன்று உரசும் நிலநடுக்கம் ஏற்படும் போது. அப்படி உரசும் போது ஒரு தட்டு மேலே எழும்பும், ஒரு தட்டு அடியில் போயிடும். இந்த இயற்கை சமநிலை அப்படிங்கிறது அந்த இடத்துல கெட்டு போகிறதுனால இது கடலுக்கு அடியில் ஏற்படுது. அப்போது அந்த டெக்டானிக் பிளேட்டு ஒன்று உயர்ந்து ஒன்று தாழும்போது அங்கே இருக்கக்கூடிய அலைகள்லையும் மாற்றம் ஏற்படும். அந்த அலைகள் வந்து ஒரு அலை இன்னொரு அலையை பெரிய அளவில் அடிக்கும். அப்படி அடித்து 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 நடுக்கடலில் ஆரம்பிக்கிறது, அடிப்பகுதியில் ஆரம்பித்து அப்படியே மேலெழும்போது இங்கே இருக்கக்கூடிய அலைகளும் அப்படியே மேலெழும்பி நம்மை பெரிய அளவில் தாக்கும். அப்போது வைத்திருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம மூஞ்சியில் துப்பிடுது இந்த இயற்கை. நீ போட்டது தானடா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மொத்தமாக துப்பிடும். அதே நேரத்தில் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தையும் உள்வாங்குற மாதிரி நம்மையும் சேர்த்து உள்வாங்கிக் கொள்ளும். இதுதான் tsunami இதுக்கு முன்னாடி செய்திருக்கக்கூடியது. இனிமேலும் அது செய்ய போவது இதுதான்.
А у нас землетрясение. Ни хрена себе.
Japan லையும் கடல் பகுதியில் பத்து அடி வரைக்கும் tsunami ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை tsunami அப்படிங்கிறத தாண்டி பத்து அடி வரைக்கும், அதாவது மனிதனுடைய ஹைட்டில் இருந்து ஒரு நாலு அடி மேலே, மனுஷன் ஆறு அடி இருக்கான் அப்படின்னா அதுலேருந்து நாலு அடி மேலே ஒரு பெரிய tsunami தாக்க தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காட்சிகளாகவே இருக்குது. பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
На вот их мешки на тяжелая, целая семья. Маленький пищи.
Мы не перестаем их поливать. Смотри, как плачет. Смотри, как плачет. Вот же солнце, блин.
ஏற்கனவே இந்தோனேஷியாவினுடைய சில பகுதி, ஜப்பானுடைய சில பகுதி, பெரு உள்ளிட்ட நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த landslide உள்ளிட்ட நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்தோம். ஏன் ஈவன் வந்து சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளில், மெக்கா, மெதினா உள்ளிட்ட இடங்களில் கூட இயற்கைக்கு மாறாக வந்து மழை பொழிந்த காட்சிகள்லாம் வந்து கடந்த ஆண்டு பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு ஆண்டுமே வந்து இயற்கை வந்து தன்னுடைய சமநிலை கெட்டு போகும்போது நம்ம ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புனால அது நமக்கு திருப்பி ரியாக்ஷனாக காட்டுது. இதுதான் இப்போது Russia வில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. ஏன்னா வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது தான். நம்ம கொஞ்சம் நஞ்ச விதையாக விதைச்சிருக்கோம். நம்ம விதைச்ச விதையெல்லாம் ஏகப்பட்டது பிளாஸ்டிக்கு. ஸோ அது நமக்கு திருப்பி வந்து நம்மளுடைய மாலையை மாலையாக வந்து போர்த்தும். அது நிச்சயமாக கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு கயிறாகவும் கூட மாறலாம். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் வரக்கூடிய tsunami. அதை எதிர்கொள்வதற்கு உலக மக்கள் தயாராகும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.